ஹாய்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. பின்னாடி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதனால கல்லெல்லாம் இது பண்ணோம். அங்கேயும் இங்கேயும் போய் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வர போனோம், சிமெண்ட்லாம் எடுக்க போனோமா, அதனால முடியலை, சமைக்கலை இன்னைக்கு.
முடியல.
அதனால நம்ம இன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சரவண பவன் ஹோட்டல் சாப்பாடு.
பேராவூரணியில் சரவண பவனில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்னலாம் சாப்பாடுலாம்? சாப்பாடு வெஜ்ஜு தான்,
ஏன் உளர்ற? வெஜ்ஜு தான். அப்புறம் சரவண பவனில் என்ன இது மட்டன் குழம்பும் மீன் குழம்புமா விற்பாங்க?
வெஜ்ஜு சாப்பாடு வாங்கிட்டு, அதனால அசைவம் வாங்கலை இன்னைக்கு. வெளி
என்னென்ன இருக்குன்னு எடுத்துக்கங்க. அவங்க வாழை இலை கேட்டாங்க, வேணான்ட்டோம். என்கிட்ட கேட்டாங்க.
சாப்பாடு ப்ளஸ் அப்பளம்,
அப்புறம்
உருளைக்கிழங்கு பாயாசம் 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 பாயாசம்,
இல்லை பாயாசம், அப்புறம் உருளைக்கிழங்கு வெள்ளை இது, அப்புறம் முட்டைக்கோசு,
பால் கறி, இது அதே முட்டைகோசா? அது நல்லா பார்த்து சொல்லு. புடலங்காய், முட்டைகோசு.
முட்டைக்கோசும் இதுவும் தான்.
ஆமாம். ஒரு ₹1 ஊறுகாய் பாக்கெட்டு.
வத்த குழம்பு,
ம்.
குழம்பு.
இது சாம்பார், இதுவும்
சாம்பார். ஆனால் ஒரே ஒரு சாப்பாட்டில் மட்டும் நீ சார், இல்லை இல்லை, ஒரே ஒரு அந்த சாப்பாடு தான் நீ எடுத்துருக்க.
சாம்பார்,
2 சாம்பார் 2 ரசம் போட்டு விட்டாங்க.
இந்த இது ரசம், ரெண்டு ரசம்,
மோர்
கொஞ்சம் கொஞ்சம்
இந்த மோர்.
மோர்.
பின்னாடி திரும்பி பாரு, யார் நிக்கிறேன்னு.
அதே மாதிரி தான் 3 சாப்பாடு நம்ம வந்து ஹோட்டல்ல வாங்கியிருக்கோம். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தான், இல்லை எல்லாம் ஒன்று இல்லை.
அது அந்த ஹோட்டலுக்காரர் கேட்டார், யாருக்கு இந்த சாப்பாடு அப்படின்னாரு. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்குங்க அப்படின்னா. அப்போ 2 சாம்பார் 2 ரசம் போட்டுக்கோங்க அப்படின்ட்டு அந்த ஒரு சாப்பாட்டில் மட்டும் போட்டு கொடுத்தாரு.
எனக்கு ஒரு ரசம்.
அதுதான் உங்கள் கைக்கு மாட்டியிருக்கு.
சரி, இப்போ இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
மொத்தம் 3 சாப்பாடு வாங்கினோம்.
3 சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம்.
சாப்பாடு எவ்வளோப்பா?
90 ரூபாய்.
90 ரூபா சாப்பாடு. சரி, ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம், வேலை இருக்குது.
உங்கள் வீட்ல எல்லாம் மதிய சாப்பாடு என்னென்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரசம் சாப்பாடு சரவண பவன்.
எங்கள் வீட்டில் சரவண பவன்.
எங்கள் வீட்டில் சரவண பவன் சாப்பாடு. உங்கள் வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடு அப்படின்ற கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க எல்லாருமே. சாப்பிடுங்க.
பாய்.
பாய்.